வணக்கம் நண்பர்களே, R V M auto consulting, Salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். சிவன் கோயிலேருந்து சேலம் போகிற வழியில் ராஜாபட்டினம் பஸ் ஸ்டாப் இறங்கி உள்ள கோலாத்துக்கொம்பா டோட்டலாக பால் டெய்ரிக்கு பேக் சைடு இந்த நம்ம பாயிண்ட் இருக்குது. நண்பர்களே, ஒரு ஆறு வண்டி வந்து பதிமூணாந்தேதி உங்களுக்கு போட்டிருந்தேன். எக்ஸல் ஹண்ட்ரடு, எக்ஸல் சாதா எக்ஸலில் ரெண்டு, ஹெவி டியூட்டி எல்லாம் போட்டிருந்தேன். இந்த ஆறு வண்டியில் வந்து இந்த வண்டி இன்றைக்கி அண்ணன் எடுத்திருக்கிறாரு. இதுக்கு அந்த ஆறு வண்டியில் வந்து அந்த ஒரு பத்தாயிரரூவா சொல்லியிருந்தேன். ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு ஸ்கூ எக்ஸல் வந்து சூப்பர் எக்ஸல் ரெண்டாயிரத்தி எட்டு ஆறு வண்டியில் பத்து ஐநூறு சொல்லியிருந்தேன். அந்த வண்டி ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுத்துர்லாம். யாருக்குன்னா தேவைன்னா அது ஒன்று மட்டும் தான் பாக்கி இருக்குது, வேறு வண்டி இல்லை. இப்போ அதுக்கடுத்து அடுத்து வீடியோ போட போகிறோம். வண்டியெல்லாம் சர்வீஸில் இருக்குது. இந்த வண்டி வந்து அண்ணன் வாங்கியிருக்கிறாரு. அண்ணன்கிட்ட பேசுவோம், எப்படி என்ன ஏதுன்னு கேட்கலாம். அண்ணா சொல்லுங்கள், அங்கே வீடியோ பார்த்து சொல்லுங்கள். இதை பிடிச்சி ஒன்றும் இல்லை, நல்லா பேசுவோம்.
ஆ ஆ ஒன்றும் இல்லை, யூடியூப்பில் பார்த்தேன்.
ம்
பார்த்துட்டு அப்புறம் உங்கள் நம்பரை கான்டெக்ட் பண்ணி அப்புறம் வந்து வண்டி பிடிச்சிருக்கு, நல்லாயிருக்கு.
வண்டி ஓட்டி பார்த்தீங்களா? நல்லா இருக்குங்களா? அங்கே பார்த்து சொல்லுங்கள்.
ஆ ஆ வண்டி பிடிச்சிருக்கு.
வண்டி சரி, நல்லா பிடி. ரேட்டு பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்ல, நம்ம இதுக்கு தகுந்தது பரவாயில்ல.
ம் ஆ பரவாயில்ல.
ஆ பெரிய கிருஷ்ணாபுரம்.
என்ன ஊருங்கண்ணா? பெரிய கிருஷ்ணாபுரம். அண்ணா வந்து வாழப்பாடி பக்கத்தில் பெரிய கிருஷ்ணாபுரத்தில் இருந்து வந்திருக்கிறாரு. அண்ணன் வந்தார், பார்த்தாரு, இந்த வண்டி தான் வேணும்னு. அண்ணன் வந்த வண்டி வேறு வண்டிக்கு வந்தார். அப்புறம் வண்டி பார்த்துட்டு இந்த வண்டி வேணும்னு எடுத்துக்கிட்டாரு. செல்ஃப் வண்டியாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த வண்டிக்காக யாரும் கால் பண்ண வேணாம் நண்பர்களே. நூறு பர்சன்ட் இந்த வண்டி அண்ணன் எடுத்துக்கிட்டாரு. அந்த ஆறு வண்டியில் எல்லாமே கொடுத்தாச்சு. எக்ஸல் வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அந்த பத்து ஐநூறு சொன்ன வண்டி அது மட்டும் இருக்குது. தேவைன்னா கால் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்தடுத்து வந்து ஜூபிட்டர் வீகோ இருக்குது. தொடர்ந்து வீடியோ பாருங்கள் நண்பர்களே. எப்போவுமே நம்ம சேனலை முதல் டைம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நண்பர்களுக்கு ஒரு ஏழை எளிய ஒரு நடுத்தர நம்மள மாதிரி ஒரு இல்லாத மக்களுக்கு கண்டிப்பாக உதவும். அது மாதிரி இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக அண்ணனுக்கு கொடுத்துருக்குறேன் விலை. இது வந்து வெளியில் வாங்கியிருந்தால் அவருக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பக்கமாக ஒரு பெனிஃபிட் இருக்குது. அந்த அளவுக்கு கொடுத்துருக்குறேன். எப்போவுமே நம்ம சொல்கிற மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டிங். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.